Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நக அழகு பராமரிப்பு. நகங்களில் ஈரப்பசை பற்றாக்குறையுடன் காணப்பட்டால் அவை உடைந்து சிதைந்து போய்விடும். இந்த நகங்களை மரஸ்டிக்கினால் தேய்த்து சரி செய்யவும்.
tamilvoice.com.
நகங்களில் கட்டாயமாக ஆலிவ் எண்ணெய் அல்லது பாதாம் எண்ணெயை தொடர்ந்து தடவி வந்தால் சிதைந்த நகங்களும் கூட உயிர் பெறும். நம்ம ஊரில் பெண்கள் பலர் நகங்களில் பாலிஷ் போடுவது உண்டு. விருந்து விழாக்களுக்கு போகும் பெண்கள் நகங்களில் அழகான டிசைன்கள் போடலாம். இது தவிர நகத்தில் கற்களை பதித்து அசத்தலான அலங்காரம் செய்யலாம். இப்படி செய்தால் செம்ம அழகாக ஜொலிப்பீர்கள். சாதாரணமாக நகங்கள் என்பது பிங்க் கலரில் பள பளவென இருக்கும். ஆனால் துணி துவைக்கும் சோப், உப்பு தண்ணீர் போன்றவை இந்நகங்களில் அடிக்கடி பட்டால் நகம் உடைந்துவிட வாய்ப்பு அதிகம். இவற்றை பாதுகாக்க ஒரு சூப்பர் யோசனை.
tamilvoice.com.
வாரத்தில் 3 நாட்களாவது இரவு படுக்கும் முன்பு 1 டீஸ்பூன் சர்க்கரையுடன் 4 டீஸ்பூன் தேன் கலந்து நகங்களில் தடவிக்கொள்ளவும். 20 நிமிடங்கள் ஊற வைத்து கழுவி வர சாதாரண நகங்கள் தக தக ஜொலிப்புடன் அழகாக இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் நக அழகு பராமரிப்பு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.